ஹாய், நான் லுலு வந்திருக்கேன். It's story time. இன்னைக்கு Dheeran என்ன ஸ்டோரி சொல்ல போறான்?
Hi Lulu, are you ready for the next story? ஒரு நாள் ராமர் கிங் அங்கே ரெடியாக இருந்தாங்க. அவங்களோட அப்பா என்ன பண்ண தெரியுமா? ராமரை ஃபாரஸ்ட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ராமர் அவங்களோட அப்பா ஒன்றும் கொஸ்டின் பண்ணல. அப்பா சொல்ல பேச்சுக்கு ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. ஏன் தெரியுமா? ராமர் அவங்களோட அப்பா ரொம்ப பிடிக்கும். You should always listen to our parents. எனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். அப்பா is my hero. Appa knows what is best for me. I always listen to my appa. நீங்களும் உங்களோட பேரண்ட்ஸ் லிசன் பண்ணுவீங்களா?
ஸ்ரீராமர் is always great. நானும் ராமர் மாதிரி அம்மா அப்பா சொல்றத கேட்க போறேன். Thank you for the lovely story, Dheeran.
Jai Hanuman, Jai Sriram. என்னோட வீடியோ பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.